ஹீரோயின் சரி தூங்கலான்னு சொல்லிட்டு பெட்ஷீட்டும் ஓப்பன் பண்ணுறாங்க. மேலேருந்து ஒரு குரல் கேட்குது. என்னடான்னு பார்த்தா ஒரு பயங்கரமான சூனியக்காரி உட்காந்துட்டு என்னுடைய புக் கீழே வந்துருச்சு, கொஞ்சம் எடுத்து தர முடியுமான்ற மாதிரி கேட்குறாங்க. ஹீரோயினுக்கு ரொம்பவும் பயமாக இருக்குது. ஏன்னா அவங்க வந்து முடியெல்லாம் விரிச்சு போட்டுட்டு ஒரு மாதிரி பயங்கரமாக இருக்காங்க. சரி புக்கு கேட்குறாங்களே எடுத்து கொடுக்கலான்னு எடுத்து அந்த புக்கில் இருக்கிற ஒரு லைன் ஓப்பன் ஆகியிருந்ததுனால பார்க்குறாங்க. பார்த்தா அந்த லைன் படிக்க ரொம்பவும் வேற மாதிரி இருக்குது. அந்த சூனியக்காரி அதையும் உச்சரிக்கிறா. அதை பார்த்த உடனே ரொம்பவும் பயமாயிடுது. இந்தாங்க உங்கள் புக்குன்ற மாதிரி கொடுத்துட்றாங்க. அந்த புக்கையே நினச்சிட்டு ஹீரோயின் தூங்குறதுனாலே என்னமோ கனவுல திடீர்னு முழிப்பு வந்துடுது. எழுந்து பார்த்தா அந்த சூனியக்காரி ஒரு குட்டி பையனை கூட்டிட்டு வெளியில போயிட்டு இருக்கா. ஹே ஹே நில்லு நில்லு, ஒரு நிமிஷம் நில்லு அப்படின்ற மாதிரியும் கூப்பிட அவங்க கொஞ்சம் கூட நிற்காம சிரிச்சுக்கிட்டே அந்த மாயக்காரி அந்த பையனை கூப்பிட்டுட்டு ட்ரெயின் விட்டு இறங்கிடுறா. அந்த ட்ரெயின் விட்டு நம்ம ஜானவியும் இறங்கி போய் தேடிட்டு இருக்கா. ஆனால் அவங்க எங்கே போனாங்கன்னு தெரியல. ஸ்டேஷன் வெளியிலையும் பார்த்தா காணோம். அந்த பையனை எப்படியாவது கண்டுபிடிச்சாகணும்னு சொல்லிட்டு கூப்பிட்டுக்கிட்டே ஓடுறா. பள்ளியும் வந்து விழுது. அந்த பள்ளி ஒரு மாதிரி பயங்கரமாக இருக்கு. அதை பார்த்துட்டே ஓடுறா. ஒரு பள்ளத்தில் விழுந்துட்றா.